எனக்கு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுங்க, ஆனால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும், என்னோடய கண்ணுக்கும் அது நல்லா தெரியணும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அப்படின்னா நினைக்கிற பர்சனாக இருந்தீங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கானது தான். ஸோ அதை எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெயிட் லாஸில் இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே வந்து வெயிட் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கனால அண்ட் வெயிட் லாஸ் இருக்கிறனால 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கூடயே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா வந்து ஹீட் ஆனது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அடுத்தது நம்ம ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி உப்புமாவில் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நானுமே வந்து குக்கிங் புதுசு தான், ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாக தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் வந்து எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணாலும் சரி, அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா வந்து இது ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஆயில் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஸோ கம்மியாக விட்டே வந்து நம்ம குக் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து கேரட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கேரட் ஆட் பண்ணி நல்லா, சாரி, பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து வந்து நம்ம கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கேரட்டு பீட்ரூட் ஆட் பண்ணும்போது வந்து அந்த கலர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஸோ இதை வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கிச்சடி உப்புமாவுக்கு வந்து ஒரு நல்ல காம்பினேஷன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சில பேர் வந்து நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து சாம்பார் இந்த மாதிரிலாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷன் தான் ஊறுகாய் தான். பட் இன்றைக்கி என்கிட்ட ஊறுகாய் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்ல. இந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே வந்து உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் rava எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 கிராமு, அதுலேயே முக்கால்வாசி எடுத்திருக்கேன். அப்போ வந்து 75 கிராமு. நீங்கள் எந்த டம்ளர்லேயோ இல்லை எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து இப்போ ஒரு டம்ளர் rava அப்படின்னா 2.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து வரும். இதுதான் அளவு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக காய் வந்து வெந்துருச்சு. நான் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தான் வந்து வேக வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் சொன்ன மாதிரி வந்து முக்கால் இது எடுத்ததுனால வந்து நான் 2 இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். 2 டம்ளர் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து 3/4 டம்ளர் எடுத்திருந்தேன் இல்லையா, அதனால் வந்து 2 டம்ளர் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வந்து உப்பு வந்து லைட்டாக வந்து பர்ஃபெக்டாக இல்லாத மாதிரி கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா அடுத்து வந்து நம்ம rava ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரவைக்கு உண்டான உப்பும் அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் செக் பண்ணும்போதே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரவையை போட்டு செஞ்சதுக்கப்புறம் வந்து உப்பு பத்தாத மாதிரி தெரியும். இது ஒரு டிப்ஸு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கலக்கி விட்டு தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து rava வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். என்ன தான் உதிரி உதிரி இருந்தாலும் சம்டைம் வர வரன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் சாஃப்டாக வெந்து வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ரவையை. ஸோ இப்போ ரவை சேர்த்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி என்ன அப்படின்னா வெள்ளை rava மாதிரி வந்து நம்ம வந்து கைவிட்டு கிளறணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து கட்டிலாம் சேராது. அண்ட் அதே மாதிரி இது வந்து நம்ம போடுற அளவை விட உங்களுக்கு வந்து நல்லா வந்து உபரி அதிகமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் உபரி அதிகமாக கிடைக்கும். நல்லா வெந்துருச்சு. ஸோ வெந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு இப்போயும் நீங்கள் செக் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த டைம்லேயும் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். ஸோ நல்லா பபிள்ஸ் வந்து வேகட்டும். இஞ்சி நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்ல ஒரு உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சுகர் இருக்குது இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பரான rava ரெடியாக இருக்கும். ஸோ பார்க்கும்போது நல்லா இருக்கா? நல்லா சாஃப்டாக நல்லா வெந்துருந்துச்சு. உண்மையாகவே இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் இருந்தாலும் சரி, வெயிட் மெயின்டெனன்ஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ரெசிபி வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பட் குவான்டிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஹெல்தி ரெசிபின்றதுக்காக அரை கிலோலாம் சாப்பிடக்கூடாது. ஸோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க.